அல்லாஹ் நிச்சயமாக நிச்சயமாக வழிகெடுக்க மாட்டான். நிச்சயமாக யாருடைய கையிலும் அல்லாஹ் ஒப்படைக்க மாட்டான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு வருஷம் முடிஞ்ச அக்டோபர் ஏழாம் தேதி தான் பலஸ்தீன் பிரச்சனை ஆரம்பமானது. அதுல இருந்து மூணு மாதம் கழித்து அமெரிக்காவில் இது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று ஒரு கட்டுரை வந்திருந்தது. நான் அதை வெள்ளிக்கிழமை ஜும்மா உரையிலேயே பேசியிருக்கிறேன், அப்போதே பேசினேன். இளம் பெண்கள் அணி அணியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்க நடக்கிற யுத்தத்துக்கு எதனா தென்னை மரத்துல தேவைப்பட்டுனா பனை மரத்துல நெறி கட்டுறதுன்னா எப்படி அது? அங்க சண்டை நடக்கிறதுக்கும் அமெரிக்கால இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அங்கே தங்களுடைய பிள்ளைகளை இழந்தவர்கள், கணவனை இழந்தவர்கள், சகோதரர்களை இழந்த பெண்கள் எல்லாம் அந்த செய்தி செவிகளிலே வந்து விழுந்தவுடன் சொன்ன முதல் வார்த்தை லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதுதான் போர் முகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வேளையிலும், குடும்பத்துக்கு வருமானம் தந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப தலைவனை இழந்த வேளையிலும் எப்படி ஒரு சமுதாயத்தால் அல்லாஹ்வை புகழ முடியும்? அது எப்படி புகழ முடியும்? அப்படி என்ன அவர்களின் வேதம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்பதை படித்து அணி அணியாக இளம் பெண்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எந்த கட்ஸ் அவங்களுக்கு திருக்குர்ஆன் தரும் என்றால் நாம் ஏன் அந்த வேதத்தை பின்பற்றக்கூடாது? இன்றைக்கு உலகமே அதிசயித்து பார்க்கிற விஷயம் என்னவென்றால், நேற்றைக்கு கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலே அது ஒரு காணொலியாகவே போட்டிருந்தாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய யூடியூப்ல வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படக்கூடிய இஸ்ரேலி ஹாஸ்டேஜஸ், பணைய கைதிகள் வெளியிலே வந்து, நீங்க எல்லாம் அதை தான் நம்ம கவனமா பார்த்திருப்போம், எல்லாருக்குமே பார்த்திருப்பீங்க நீங்க. வெளியிலே வந்து சுக்ரன் சுக்ரன் அரபியில நன்றி சொல்றாங்க. யாருக்கு? ஹமாஸ் போராளிகளுக்கு அரபியில நன்றி சொல்றாங்க. ஒருத்தன் அதுல கூர்மையா இன்னொன்னு பார்த்திருக்கான். அவன் என்ன சொல்றான்டா, அந்த சட, அந்த வெளியில வந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய பெண்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து சட ஜட பின்னிருக்காங்களாம். இந்த ஜடைய பின்னுறதுக்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகுமா. அவங்க போட்டிருக்கிற Dress வந்து அழுக்காகாம அவ்வளவு பத்திரமா இருக்கு. அவருடைய முகத்தை பார்த்தால் பணைய கைதிகளை போல இல்லை, ஏதோ ஒரு விருந்து நிகழ்ச்சிக்கு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு முகம்.
எங்கே அவர்கள் இதுவரைக்கும் இருந்தார்கள் என்றால் அடிப்படை வசதி வழிமறிக்கப்பட்ட ஒரு பகுதியில் தான் அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். உணவு சரியாக கிடையாது, குடி தண்ணீர் கிடையாது, டிரைனேஜ் ஒழுங்காக கொடுக்கப்படவில்லை, ஒழுங்கான மருந்து மாத்திரைகள் கிடையாது. இப்படியெல்லாம் எல்லா வசதிகளும் வழிமறிக்கப்பட்ட உலகத்தினுடைய ஆக மிக பெரும் நரகம் என்று கருதப்படக்கூடிய ஒரு ஏரியாவில் வாழக்கூடிய, வாழ்ந்த ஓராண்டு காலத்துக்கு மேல் வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் இவ்வளவு முகமலர்ச்சியோடு எப்படி வர முடிகிறது? தான் பட்டினி கிடந்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்திருக்கான் நம்மாளு. தனக்கு தேவைப்படக்கூடிய மருந்துகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கு காய்ச்சல் தலைவலி வரும்போது போர் ஆய்வாளர்கள் இன்னொன்றை சொல்கிறார்கள், அந்த மக்களுடைய மனநிலையும் உடல்நிலையும் அந்த போரின் ஆபத்துக்களிலே இருந்து மீண்டு வருவதற்கு ஒரு முப்பது வருடமாவது ஆகும். இந்த ஓராண்டு காலத்துல இந்த நானூத்தி எழுபத்தஞ்சு நாள் நானூத்தி எழுபது நாட்கள்ல எவ்வளவோ தாய்மார்கள் குழந்தை பெற்றிருக்கிறார்கள் இல்லையா? அந்த குழந்தைகள் எல்லாம் தாய்ப்பால் ஒழுங்காம சுரக்காததுனால தாய்ப்பால் கொடுக்க முடியல. அந்த குழந்தைகள் எல்லாம் அதிகபட்சம் அஞ்சு வருஷம் வாழ்ந்தாலே பெரிய விஷயம். சிசு மரணத்துல அதான் நடக்க போகுது. இந்த அஞ்சு வருஷத்துல போருடைய பின் விளைவுகளாக சிறு வயது குழந்தைகளின் மரணம் அடிக்கடி நடக்க போகுது. ஆனா தாய்ப்பால் கிடைக்கல, அதுதான் ஊட்டச்சத்து, அது கிடைக்கல. ஏன் கிடைக்கல? தாய்க்கு ஒழுங்கான சாப்பாடு கிடைக்கல. இப்படியெல்லாம் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். அப்ப இளைஞர்களே இல்லாத ஒரு தலைமுறை அங்கே உருவாக்கப்படுகிறது. இளைஞர்களே இல்லாத ஒரு தலைமுறை இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா இருபத்தஞ்சு வயசு பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப அரிதாக இருப்பார்கள். அப்படித்தானா? பிறந்தாலும் கொல்லப்படுவார்கள், பிறந்தால் இறந்து போவார்கள், எப்படி இருக்க போவதில்லை. இவ்வளவு உலகத்திலேயே ஒரு நரக காடாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்தவர்கள் அழகான ஆடை அணிந்து அழகிய தோற்றத்தில் நல்ல ஜட பின்னி போட்டு ரொம்ப அழகா ஸ்டைலா உயர்தரமான வாகனங்களிலே வந்து இறங்குகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கவனிப்பை கொடுத்த தலைமுறை எது? குர்ஆனை பின்பற்றுகிற தலைமுறை. அப்போ வளமான காலத்தில் நீங்கள் வாழ்ந்தாலும் வளமான சூழ்நிலையில் இருந்தாலும் எப்படி வாழ வேண்டும் என்று இந்த வேதம் சொல்கிறது. நீங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டால் அங்கே எப்படி வாழ வேண்டும் என்று இந்த வேதம் சொல்கிறது. இதை இந்த காட்சியை வரலாற்றிலே நீங்க எங்க மட்டும்தான் பார்த்திருக்க முடியும்னா பத்ர் போர் முடிஞ்ச நிகழ்ச்சியில மட்டும்தான் நீங்க வரலாற்றுல பார்த்திருக்க முடியும். எங்கேயும் இந்த மாதிரி காட்சிகளை நாம பார்க்க முடியாது.
பத்ர் போர் நடைபெற்று முடிகிறது. எழுபது கைதிகளை முஸ்லிம்கள் சிறைப்பிடிக்கின்றார்கள். எதிரிகள் எழுபது பேரை பிடிக்கிறாங்க. அங்கே முஸ்அப் பின் உமைருடைய சகோதரர் சொல்கிறார், பின்னால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் சொல்கிறார், எனக்கு ரொம்ப வெட்கமா இருந்துச்சு, ஏனென்றால் எங்களை கைது செய்த எங்களுடைய எஜமானர்கள் எங்களுக்கு ரொட்டி துண்டை தந்துவிட்டு அவர்கள் பேரித்த பழத்தை சாப்பிட்டுக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நாட்கள்ல சிறை கைதிகளுக்கு தரமான உணவை தந்துவிட்டு குளிப்பதற்கு பயன்படுத்துகின்ற ஸ்நாக்ஸ்களை சாப்பிட்டு அவங்க வாழ்ந்துகிட்டாங்க என்று சொன்னால் அந்த வரலாறு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டு காலம் கழித்து உலகத்தினுடைய இன்னொரு பகுதியிலே வெளிப்படுகிறது என்றால் அது திருக்குரான் அந்த தலைமுறையை அப்படி தக்க வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வலிமை வாய்ந்த வேதம் இந்த வேதம்.